நம சிவாய் சிவாயு நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையறுட வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பட்டி பெருமான் இருந்து இறங்கி நம்முடைய பேரூராதீனத்திற்கு எழுந்தருளுகின்றார்கள் அவர்களுக்கு நடைபெறும் திருமஞ்சனம் பேரூழி வழிபாடு ஆகியவற்றிலும் சாந்தலிங்கப் பெருமான் மாத குரு பூஜை காலையில திருமுறை வேள்வி திருமஞ்சனம் திருவாசக முற்றோதல் பூவொன்று பாவொன்று பேரோடி வழிபாடு அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாயனக திரடையை போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடன்கள் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலக்கு வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து கொள்கின்றோம் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் மறு வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிட்டு